வணக்கம். கடந்த வாரத்தில் உலகளவில் இடம்பெற்ற மிக முக்கியமான விளையாட்டு தகவல்களை உங்களுக்கு வழங்கும் ஆடுகளத்தின் ஊடாக சந்திக்கின்றோம். சிட்னியில் இடம்பெற்ற ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான மூன்றாவது டெஸ்ட் போட்டியின் போது இந்திய வீரர்கள் முகமது சிராஜ், ஜஸ்பிரித் பும்ரா இருவரும் ரசிகர்களால் இனவாத பேச்சுக்கு உள்ளானமை உண்மையே என ஆஸ்திரேலிய கிரிக்கெட் சபை தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக சர்வதேச கிரிக்கெட் பேரவையிடமும் ஆஸ்திரேலிய கிரிக்கெட் சபை அறிக்கை சமர்ப்பித்துள்ளது. சிட்னியில் இடம்பெற்ற மூன்றாவது டெஸ்ட் போட்டியின் போது எல்லைக்கோட்டில் நின்றிருந்த முகமது சிராஜ், ஜஸ்பிரித் பும்ரா ஆகியோரை நோக்கி பார்வையாளர்கள் இனவாத கருத்துக்களை வெளியிட்டிருந்தார்கள். இது தொடர்பாக போட்டி நடுவரிடம் இந்திய அணி நிர்வாகமும் தலைவர் ரஹானே, பும்ரா மற்றும் சிராஜ் ஆகியோர் முறைப்பாடு செய்திருந்தார்கள். இந்த சம்பவத்தை தொடர்ந்து பத்து நிமிடங்கள் போட்டி இடைநிறுத்தப்பட்டது. இந்த நிலையில் இந்திய அணி வீரர்களுக்கு எதிரான இனவாத பேச்சுக்கு ஆஸ்திரேலிய கிரிக்கெட் சபை நிபந்தனையற்ற மன்னிப்பை சர்வதேச கிரிக்கெட் பேரவையிடம் தெரிவித்துள்ளது. ரசிகர்கள் நடந்து கொண்ட விதம் குறித்து சர்வதேச கிரிக்கெட் பேரவையிடமும் இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபையிடமும் அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. கிரிக்கெட்டின் அனைத்து துறைகளிலும் தமது அணி தொடர்ந்தும் மேம்பட்டு வருவதாக இங்கிலாந்து அணித்தலைவர் ஜோ ரூட் தெரிவித்துள்ளார். இலங்கை அணிக்கு எதிரான போட்டியில் வெற்றி பெற்றதன் பின்னர் கருத்து வெளியிட்ட போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இலங்கை அணிக்கு எதிரான இரண்டு போட்டிகளை கொண்ட டெஸ்ட் தொடரை இங்கிலாந்து அணி இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற ஆட்டக்கணக்கில் கைப்பற்றியுள்ளது. காலியில் நடைபெற்ற தொடரின் இரண்டாவதும் இறுதியுமான போட்டியில் நூற்று அறுபத்து நான்கு ஓட்டங்கள் என்ற வெற்றி இலக்கை நோக்கி பதிலுக்கு துடுப்படுத்தாடிய இங்கிலாந்து அணி ஆறு விக்கெட்டுகளால் வெற்றி பெற்றது. இதன் பிரகாரம் ஜோ ரூட்டின் தலைமைத்துவத்தின் கீழ் தொடர்ச்சியாக பத்தாவது போட்டியில் தோல்வி அடையாத அணியாக இங்கிலாந்து நீடிக்கின்றது. இந்த தொடரில் தமது அணி முழுமையான திறமையை வெளிப்படுத்தவில்லை எனவும் கிரிக்கெட்டின் அனைத்து துறைகளிலும் தொடர்ச்சியாக மேம்பட்டு வருவதாகவும் ஜோ ரூட் கூறியுள்ளார். கிரிக்கெட்டை எவ்வாறு விளையாட வேண்டும் என்பதில் தெளிவாக இருப்பதாகவும் அதனை அடைவதற்கு தொடர்ந்தும் முயற்சி செய்து வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தமது அணி முன்னேற்றத்தை காண ஆரம்பித்துள்ளதாக கூறியுள்ள இங்கிலாந்து அணித்தலைவர் அதற்காக நேரத்திற்கு நேரம் பணியாற்றி வருகின்றோம் என தெரிவித்திருக்கின்றார். இதேவேளை இந்திய அணிக்கு எதிரான நான்கு போட்டிகளை கொண்ட டெஸ்ட் போட்டித் தொடரில் அடுத்த மாதம் ஐந்தாம் தேதி முதல் இங்கிலாந்து அணி விளையாட உள்ளது.
இங்கிலாந்து இலங்கை அணிகளுக்கிடையிலான இரண்டாவது டெஸ்டில் இங்கிலாந்து பந்து வீச்சாளர்கள் புதிய சாதனையை நிகழ்த்தியுள்ளார்கள். முதல் இன்னிங்ஸில் முப்பத்தேழு ஓட்டங்கள் முன்னிலை பெற்ற இலங்கை இரண்டாவது இன்னிங்ஸில் தனது அனைத்து விக்கெட்டுகளையும் சுழல் பந்து வீச்சாளர்களிடம் இழந்தது. முதல் இன்னிங்ஸில் இலங்கை அணியின் அனைத்து விக்கெட்டுகளையும் இங்கிலாந்து அணியின் வேகப்பந்து வீச்சாளர்கள் கைப்பற்றினார்கள். இரண்டாவது இன்னிங்ஸில் இங்கிலாந்தின் சுழல் பந்து வீச்சாளர்கள் அனைத்து விக்கெட்டுகளையும் எடுத்ததால் இந்த புதிய சாதனை நிகழ்த்தப்பட்டுள்ளது. டெஸ்ட் கிரிக்கெட்டில் இதற்கு முன்னர் ஓர் அணியின் முதல் இன்னிங்ஸ் விக்கெட்டுகளை வேகப்பந்து வீச்சாளர்களும் இரண்டாவது இன்னிங்ஸ் விக்கெட்டுகளை சுழல் பந்து வீச்சாளர்களும் முழுமையாக எடுத்ததில்லை. இதற்கமைய டெஸ்ட் கிரிக்கெட்டில் முதல் முறையாக இப்படியொரு சாதனை நிகழ்த்தப்பட்டுள்ளது. இந்தியன் பிரீமியர் லீக் கிரிக்கெட் தொடரில் இந்த ஆண்டு ராஜஸ்தான் அணியின் இயக்குநராக நியமிக்கப்பட்டுள்ள குமார் சங்கக்கார அணியில் இணைவது உற்சாகமளிப்பதாகவும் அனைவருடனும் இணைந்து பணியாற்ற காத்திருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். தனது Twitter பக்கத்திலேயே அவர் இதனை பதிவிட்டுள்ளார். இதேவேளை ராஜஸ்தான் அணியின் தலைவராக சஞ்சு சாம்சன் செயற்படுவார் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பால்மஸ் கால்பந்து கழகத்தின் தலைவர் லூகாஸ் மெய்ரா மற்றும் நான்கு கால்பந்து வீரர்கள் விமான விபத்தில் பலியானதாக தகவல் வெளியாகியிருந்தது. பிரேசிலில் பதிவான இந்த விபத்தில் பால்மஸ் கால்பந்து கழகத்தின் தலைவர் Lucas Moura, Lucas Rostes, Guillermo, Ronald Marques ஆகிய ஐந்து வீரர்கள் உயிரிழந்துள்ளார்கள். பால்மஸ் நகரிலிருந்து கொயானியா நகருக்கு புறப்பட்ட விமானம் ஓடுபாதையிலிருந்து மேலே செல்லும் போது விபத்தில் சிக்கியதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஐக்கிய அரபு ராஜ்யத்தின் கிரிக்கெட் வீரர்களான முகமது நவீத், ஷைமான் அன்வர் ஆகியோர் ஆட்ட நிர்ணய விடயத்தில் குற்றவாளிகளாக அடையாளம் காணப்பட்டுள்ளதாக ஐ சி சி அறிவித்துள்ளது. எனவே இவர்களுக்கு விதிக்கப்பட்ட தடைகள் தொடரும் எனவும் தண்டனைகள் குறித்து உரிய வேளையில் அறிவிக்கப்படும் எனவும் சர்வதேச கிரிக்கெட் பேரவை தெரிவித்துள்ளது. ஜப்பான் எதிர்வரும் ஒலிம்பிக் போட்டிகளுக்காக பத்தாயிரம் வைத்திய பணியாளர்களை பணியில் அமர்த்த திட்டமிட்டுள்ளது. அதற்கான கோரிக்கையொன்றும் நாடாளுமன்றில் முன்வைக்கப்பட்டுள்ளது. மூன்றாவது முறையாக அதிகரித்துள்ள கொரோனா கிருமி தொற்று காரணமாக ஜப்பானின் தலைநகர் டோக்கியோ உள்ளிட்ட பதினோரு வலயங்கள் நெருக்கடிகளை எதிர்கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில் ஒலிம்பிக் போட்டிகளை நடத்துவது இலங்கை கிரிக்கெட் அணியானது அடுத்த மாதம் மேற்கிந்திய தீவுகள் அணியுடன் மோதவுள்ளது. இந்த தொடருக்கான இலங்கை இருபதுக்கு இருபது கிரிக்கெட் அணியின் தலைமை பதவி சகலத்துறை ஆட்டக்காரரான தசுன் ஷானகவுக்கு வழங்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கை அணியின் இருபதுக்கு இருபது கிரிக்கெட் அணியின் தலைவர் லசித் மலிங்க கடந்த ஒரு வருடமாக எந்த ஒரு போட்டியிலும் விளையாடவில்லை. இந்த நிலையில் மேற்கிந்திய தீவுகள் அணிகளுடனான போட்டியில் லசித் மலிங்கவை இணைத்துக் கொள்வதற்கான சாத்தியக்கூறுகள் குறைவு என கூறப்படுகின்றது. இதனால் இருபதுக்கு இருபது அணித்தலைவராக தசுன் சாணக்க நியமிக்கப்படவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. சர்வதேச கிரிக்கெட் பேரவை இந்த மாதத்திற்கான சிறந்த வீரர் விருதை அறிமுகம் செய்துள்ளது. சிறந்த ஆட்டத்தை வெளிப்படுத்தியவர்களை கௌரவிக்கவே இந்த விருது என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. எவ்வாறாயினும் கால்பந்து போன்ற விளையாட்டுகளில் இதுபோன்ற இந்த மாதத்திற்கான சிறந்த வீரர் விருது வழங்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இங்கிலாந்து அணிக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் படுதோல்வியடைந்து தொடரை இலங்கை அணி இழந்துள்ள நிலையில் பல்வேறு விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் தனது ட்விட்டரில் கருத்து வெளியிட்டுள்ள இலங்கை அணியின் முன்னாள் தலைவர் சனத் ஜெயசூரிய, விளையாட்டுகளில் தோல்வி பொதுவானது எனவும், ஆனால் தற்போதைய இலங்கை அணியின் துடுப்பாட்டமானது தனக்கு ஏமாற்றமளிக்கும் காட்சி என குறிப்பிட்டுள்ளார். தேசிய பெருமை ஆபத்தில் உள்ளது என்பதை நினைவில் கொள்ளுங்கள் எனவும் சனத் ஜெயசூரிய வலியுறுத்தியுள்ளார். இங்கிலாந்து பிரீமியர் லீக் கழகமான செல்சி தமது புதிய முகாமையாளராக பிரெஞ்சு லீக் ஒன்று கழகமான பரிசா ஜெர்மைனின் முன்னாள் பயிற்சியாளர் தோமஸ் துஷேலை பதினெட்டு மாத ஒப்பந்தம் ஒன்றில் நியமித்துள்ளதோடு அதை நீடிப்பதற்கான தெரிவொன்றையும் கொண்டிருக்கின்றது. இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டுக்கு பின்னர் செல்சியால் நியமிக்கப்பட்ட பதினோராவது முழுநேர முகாமையாளர் துஷேல் ஆவார். ஐசிசியின் எலைட் பேனல் நடுவராக பணியாற்றிய ஆஸ்திரேலியாவின் புரூஸ் ஆக்ஷன்போர்ட் தனது ஓய்வை அறிவித்துள்ளார். இவர் இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு முதல் நடுவராக பணியாற்றி வந்துள்ளார். அறுபது வயதாகும் இவர் சுமார் இருநூறு போட்டிகளுக்கு நடுவராக பணியாற்றியுள்ளார். கோவிட் அச்சுறுத்தல் காரணமாக பல்வேறு கால்பந்தாட்ட போட்டிகளை ஆசிய கால்பந்தாட்ட கூட்டுச் சம்மேளனம் ரத்து செய்துள்ளது. எனினும் இந்த போட்டிகள் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு நடத்தப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.